சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவரும் நம்மை எப்பொழுதும் நினைக்கிறவரும், நான் உங்களை மறப்பதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாக்கு பண்ணுவதுமாக இருக்கிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழுகிற பொழுது நித்திய தேவனோடு கூட எப்பொழுதும் இருக்கிறதுக்கான ஒரு பாதையை நோக்கி பயணிக்கிற ஒரு அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதற்கு தேவையான விடுதலை, சத்தியத்தின் வெளிச்சம், நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குவதற்கு தேவன் வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியமும் நம்மை பலப்படுத்துவதற்கு தேவன் வைத்திருக்கிற காரியத்தை பார்ப்போமாக. இப்பொழுதும் 1 கொரிந்தியர் 9:25 பவுல் சொல்கிற அடுத்த ஒரு காரியத்தை விளக்க விரும்புகிறேன். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். இப்போ இந்த கிறிஸ்தவ ஜீவியத்தில், விசுவாச பந்தயத்தில், ஆவிக்குரிய யுத்தத்தில் நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமென்றால், ஜீவ கிரீடத்தை பெறுகிறவர்களாய் காணப்பட வேண்டுமென்றால், அதற்கு தேவையான அடுத்த ஒரு குணாதிசயமாக நம்ம எதை பார்க்கிறோம்? ஏற்கனவே பொறுமையை குறித்து பார்த்தோம். ஹுப்பமோனே என்ற வார்த்தை ஞாபகத்தில் இருக்குது இல்லையா? அந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. கிரேக்கத்தில் நிலைத்திருத்தல், உறுதியாக இருத்தல், தொடருதல், நிலைத்தன்மைன்னு சொல்லி பார்த்தோம். இப்போது இங்கே சொல்கிற ஒரு அடுத்த காரியத்தை பார்க்கோம். இச்சை அடக்கம் என்ற வார்த்தை வருகிறது. இப்போ ஜீவக்கிரீடத்தை பெறுவதற்கு பந்தயத்தில் ஓடுகிறவர்களுக்குள்ளே காணப்பட வேண்டிய குணாதிசயத்தில் இதை கொண்டு வராரு. போட்டியிலே பங்கெடுக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் ஒரு சுய கட்டுப்பாடு, இஷ்டத்துக்கு வாழ்கிற, யார் எதை கொடுத்தாலும் வாங்குறது, எதை கிடைச்சாலும் சாப்பிட்றது, எப்படி வேணால் இருப்பது என்பது அல்ல. ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், நல்ல வார்த்தை அது. சுய கட்டுப்பாடு, இச்சை அடக்கம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது உலக ரீதியான போட்டியில் பங்கெடுக்கிறவங்க கூட சில சாப்பாட்டு காரியங்களாக இருக்கலாம், ஓய்வுக்குரிய காரியமாக இருக்கலாம், பயிற்சி செய்கிற காரியமாக இருக்கலாம், நேரத்தின்படி இந்த நேரத்தில் இதை செய்யணும், இவ்வளோ தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லலாம் ஒரு ஒழுக்கம் இருக்கும் பாருங்களேன். அதான் சுய கட்டுப்பாடு சொல்லுவாங்க. அப்படி வாழுகிறவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, அழிவுள்ள கிரீடத்தை பெறுறவங்களே அப்படி செய்வாங்கன்னா, நமக்கு கொடுக்கப்படுகிற கிரீடம் எப்படிப்பட்ட கிரீடமாமா? அழிவில்லாத கிரீடம் சொல்லப்படுகிறது. நீதியின் கிரீடம், இது வாடாத கிரீடம் என்று அழைக்கப்படுது, அழிவில்லாத கிரீடம் என்று அழைக்கப்படுகிறது. அழிவில்லாத கிரீடம் என்று சொல்லப்படுகிற இந்த காரியத்தில் நாம் எதை பார்க்கிறோம்? நித்திய நித்தியமாக இடைப்பட்ட காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், நித்தியம் என்ற ஒன்று ஆரம்பித்து விட்டால் அது எப்போது நம்மோடு கூடவே இருக்க போகிற ஒன்று என்பதை நான் சொல்லுகிறேன் இல்லையா? அந்த கிரீடத்தை பெறுகிற நாம் அப்படி செய்கிறோம் என்று சொல்லுகிறார். என்ன செய்கிறோம்? நமக்குள்ள ஒரு இச்சை அடக்கம் காணப்பட வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். அப்போது இது நாமாகவே எல்லாவற்றையும் செய்து கொள்வது கிடையாது. நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும், ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட நோக்கம் இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் விரும்புகிறோம் என்ற அந்த ஒரு தன்மை நமக்குள்ள இருந்தால் தான் அதற்கேற்ற விதத்திலே நம்முடைய வாழ்க்கை தன்மையை அமைப்பது, அதை நோக்கி பயணிப்பது என்ற எல்லா காரியமும் தொடர ஆரம்பிக்கும். இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஏதோ சபைக்கு வர்றோம், சர்ச்சுக்கு வந்துட்டு பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், போகிறோம் வர்றோம், அப்படியே இருக்குது. என் வாழ்க்கையில் எந்த விதமான வளர்ச்சியோ ஒரு மாற்றத்துக்கு ஏதுவான தன்மை இல்லை என்று சொல்கிற வாழ்க்கை இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த சத்தியத்தின் நோக்கம். இச்சை அடக்கம், சுய கட்டுப்பாடு, பயிற்றுவிக்கிறதுக்கு என்று நமக்குள்ள ஒரு நோக்கத்தோடு வாழ்கிற வாழ்க்கை. எங்களுக்கு தேவையான சத்தியத்தை கொடுத்து சரியான பாதையிலே ஒவ்வொரு நாள் நடத்துவதற்கு துணை செய்கிற அன்பின் ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளாக இந்த அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்கு நாங்கள் இச்சையடக்கம் என்ற சுய கட்டுப்பாடு, பயிற்றுவித்தல், நேரத்தை பயன்படுத்துதல், உருவாகுதல், சரியான காரியத்தை செய்வதற்கு எங்களுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்தல் என்ற காரியங்களாக எங்கள் இருதயத்துக்குள்ளே பெருகுவதை காண பண்ணும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபைகளிலே நாங்கள் வருவதனுடைய அடையாளத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு பலப்பட உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.